தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் அரசியல் வந்து எப்பயுமே வந்து ஒரு தெளிவாக இருந்தது கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஒரு தெளிவு நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து திராவிட பிம்ப அரசியலை சிக்கி நம்ம வந்து ரொம்ப சின்ன பின்னமாகி நம்ம அடையாளங்கள்லாம் தொலைச்சிட்ருக்கோம். அது ஒரு பெரிய துயரம். ஆனால் அதை வந்து உணராமல் அதே மாதிரி இன்னொரு தவறை வந்து செய்ய காலம் அமைஞ்சிருமோன்ட்டு ஒரு அச்சம் வருது. ஏன்னா வந்து மக்களாட்சி தூண்களாக பார்க்கப்படுற சட்டமன்றம், ஆட்சித்துறை, நீதித்துறை, ஊடகம் இப்போ இந்த நாலுமே வந்து ரொம்ப பழுதாகி போய் அதனால் வந்து எல்லா துறையுமே வந்து ஒரு கேள்விக்குறியான நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. அப்படி ஒரு நிலைமையில் வந்து நம்ம தமிழர் அரசியல் வந்து ஒவ்வொரு அடியும் வந்து ரொம்ப மிக தெளிவாக வைக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா திராவிட கட்சிகள் வந்து ஒரு தமிழர் ஏமாற்று வழிவகைகள் வந்து தேடுவாங்க எப்பயுமே. ஏன்னா தமிழர்களை அதை குழப்பத்தில் வச்சிருக்கிறதும் இல்லை வந்து ஒரு கவனச்சிதறல் உத்திகளை கையாள்வதும் அவங்க வந்து நீண்ட காலமாக அதை பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து அதை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்து நம்ம வந்து அதில் வந்து வெளியே வரணுன்றது தான் நம்முடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப நாம் தமிழர் கட்சியை வந்து தமிழ் தேசத்தின் விடிவெள்ளியாக வந்து ஒரு பெரிய இளைஞர் கூட்டமே அதை நோக்கி வருது, அதுக்கான ஆதரவு கொடுக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த அந்த முதல் தலைமுறை பிள்ளைகள் இப்போ அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக திமுக அப்படின்னு தான் இருக்கும், இல்லை காங்கிரஸ் அப்படின்ட்டு இருக்கும். இதில் இருக்க இதில் நம்மளுடைய அப்பா அவர் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் பார்த்து ஐயோ வெறுத்து போய் நம்மளுக்கான ஒரு அரசியல் வைக்கணுன்றதுக்காக வந்தது தான் வந்து நாம் தமிழர் கட்சி. ஸோ அப்படி வந்து இருக்கையில் அந்த நாம் தமிழர் கட்சி வந்து இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு அதுதான் அரசியல் தலைமை. அந்த அரசியல் தலைமை வந்து நாம் தமிழர் கட்சி தான். அப்படி இருக்கப்ப வந்து அண்ணன் சீமானோட சின்ன சின்ன அசைவு கூட வந்து பல மீனிங் இருக்கும், அதுக்கு பல பொருள் கொள்ளும்படி தான் அமைஞ்சிரும். ஆனால் என்னென்னா வந்து சமீபத்தில் வந்து அண்ணன் சீமான் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதில் வந்து அமீர், நடிகர் அமீர் இருக்கார்ல, இயக்குனர் நடிகர் அமீர் பற்றி ஒரு கருத்து வெளியிட்டிருந்தார். அது வந்து ஏற்றுக்கொள்ளும் படி இல்லை. என்னென்னா வந்து அமீர் வந்து எப்போதுமே வந்து திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசுவார். அந்த திராவிட மாய்மாலங்களை ஆதரிக்கிறவர் தான் அவர். இப்போ இந்த போதைப்பொருள் கடத்தி தான் வந்து அந்த திராவிட கட்சியை சேர்ந்த அந்த தயாரிப்பாளர், அந்த அவர் படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வந்து கைது செய்யப்படலைன்னா இந்த திரைப்பட வெளியீட்டு விழாக்கே கூட அவர் சீமானை கூப்பிட்டுருக்க சான்ஸ் கிடையாது, கண்டிப்பாக கூப்பிட்டுருக்க மாட்டார். அதுபோல் வந்து நேரத்திற்கு ஏற்றால் போல் நடந்து கொள்ளும் அவரை வந்து சீமானன் நம்புறது போல் காட்டுறது ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க தம்பிகள் வந்து அதை கண்டும் காணாமல் போக செய்கிறது, அது வந்து சரியானதாக படலை எனக்கு. தமிழ் தேசிய சக்திகளுக்கு வந்து திராணியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து திராவிடத்துக்கு மட்டும்தான் வந்து இந்துத்துவத்தை எதிர்க்கிற சக்தி இருக்குன்றது போல் இந்த பிஜேபி சப்போர்ட் பண்ண பிஜேபி எதுக்குன்னா திராவிடம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவர் தான் அமீர். அப்படிப்பட்டவரை வந்து அது அவர் காப்பாற்றுறத போல் அவர் நடந்துக்கிறது வந்து தமிழுக்கு சரியாக புரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அது என்ன மாதிரி போய் சேரும்னு எனக்கு தெரியல. அதே போல் வந்து அமீருடைய திராவிட பாசம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து தனிப்பட்ட முறையில் சீமானோட வளர்ச்சி மீதான வெறுப்பாக கூட இருக்கலாம். அதை வந்து தம்பி வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவர் என்ன நோக்கத்துக்காக மாறி மாறி நடந்துக்கிறாரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னென்னா நான் அந்த ஊடகத்தில் பார்க்குறப்ப சில தம்பிகள்லாம் வந்து ரொம்ப அப்படி இதுவாக போட்டிருந்தாங்க. இன்னா செய்த ஒருத்தர் அவர் நானும் நன்னயம் செய்தல்ன்ற திருக்குறள் சொல்ல திருக்குறள்லாம் மேற்கோள் காட்டி அண்ணன் வந்து மன்னிச்சிட்டாரு, ஆனால் இவங்களாம் இப்படி தான் இருக்காங்க அந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. ஆனால் அப்படிலாம் வந்து எளிதாக கடந்து போக முடியாது ஆக்சுவலி. ஏன்னா வந்து தேசிய தலைவர் வழியில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்றது பேச்சில் மட்டும் இருக்கக்கூடாது, செயல்லையும் நம்ம கண்டிப்பாக காட்டணும். ஏன்னா வந்து இன்னைக்கு நாம் தமிழரில் இருக்க இளைஞர் படைகள் வந்து இளைஞர் படை தம்பிகள் வந்து சித்தாந்த ரீதியில் அடித்தாங்க, திருப்பி அடித்தாங்கன்னா அமீர் இல்லை எந்த திராவிடர்களும் தாங்க முடியாது, அதுதான் உண்மை. ஆனால் வந்து இது போல் வந்து அந்த உணர்வு எழுச்சியாக வர தெளிவடைகிற விடயங்களை வந்து குழப்பிடுறது வந்து சரியாக தெரில எனக்கு. அது சரியான வழியான்னு தெரில எனக்கு. ஏன்னா இதே போல் வந்து ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்துச்சு. இப்போ நான் வந்து கமலஹாசனை வந்து நேரில் போய் ஒரு சந்திச்சார், சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து நானே என்ன எழுதியிருந்தேன், என்ன எழுதினேன்னா இந்த கட்சி வந்து ஓரிரு தேர்தல் கூட தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பெரிய சிக்கல்னா அண்ணன் வந்து சீமானன் வந்து திரைப்படத்துறையிலேருந்து வந்தனால அவர் கண்டிப்பாக பல நண்பர்கள் இருப்பாங்க, அவருக்கும் வேறு வழி கிடையாது, தேடி வரவங்களை ஆதரித்து தான் அந்த கட்டாயம் இருக்குது. என்னென்னா வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை குலைக்கிற விதத்தில் வண்ணம் செயல்படுறாங்கல்ல, அது மாதிரிலாம் அந்த போல் நண்பர்களை வந்து அவர் கண்டிப்பாக தனித்து பார்க்கணும், தனித்து வச்சு பார்க்கணும். இல்லாட்டி அது ரொம்ப குழப்பத்தை தான் உருவாக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அண்ணன் சீமான் மேடம் வந்து பலர் பல விமர்சனம் வைக்கிறாங்க. நான் வந்து விமர்சனம் மாதிரி வைக்கல இதை. என்னென்னா வந்து தமிழர்களுக்கு வந்து இப்போ தான் வந்து ஒரு நல்ல அமைப்பு கிடச்சிருக்கு, ஒரு அமைப்பு கிடச்சிருக்கு இல்லையா? அந்த அமைப்பு கிடச்சிருக்கு, அதுக்கு வந்து தோள் கொடுக்கறதுக்கு வந்து சாறை சாறையாக வந்து இளைஞர்கள் வராங்க. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து சரியான வழியில் செல்லணுன்றது மட்டும்தான் நல்ல எண்ணம். அந்த ஒரு நல்ல எண்ணம் மட்டும்தான், நல்ல எண்ணம் இருக்கணும் மட்டும்தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் வேறு நண்பர்கள் வேறு அப்படின்னு அண்ணன் சீமான் பார்ப்பது தான் சரியாக இருக்கும். ஏன்னா வந்து தமிழ் இளைஞர்கள் நாங்கள் வந்து தமிழ் இளைஞர்கள் வந்து எப்பயுமே வந்து எந்த ஒரு செய்தியை கேட்டாலும் என்னென்னா வந்து அந்த கேட்குற செய்தியுடைய பின்புலம் என்ன, இது வந்து எதுக்காக சொல்கிறாங்க, இது என்ன நடக்குது அப்படின்றத அந்த பேக்ரவுண்ட் சொல்லுவாங்க. அந்த பின்புலத்தை அறியாமல் நீங்கள் அப்படியே நடக்கிறத அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பின்னாடி வந்து அதை நீங்களே அது தவறாக உணர்கிற நிலைமை உருவாயிடும் ஆக்சுவலி. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு செய்தி நீங்கள் கேட்டாலும் பார்த்தாலும் அதை முழுசாக அதோட பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கிட்டு தெளிவான வழி நடக்கிறது தான் சிறந்தது இருக்கும். தொடர்ந்து இணைஞ்சிடுங்க. நம்ம இதை பற்றி பேசுவோம். இது வந்து மெயினாக வந்து தமிழர் அரசியலுக்கான ஒரு அமைப்பு, வழி மாறி போயிடக்கூடாது. அது வந்து அதை குழப்பறதுக்கு நிறையா சக்திகள் இருக்குது. அதுக்கு அப்படி ஆகிடக்கூடாதுன்றது ஒரே ஒரு நல்ல எண்ணம் தான் இந்த கருத்தை பகிர்றதுக்கான முக்கிய நோக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பேசுவோம். நன்றி.